வட்றப்பாலை அம்மன். கண்ணகி அம்மன் வழிபாடு கிபி நூற்றி எழுபத்தொன்று முதல் கிபி நூற்றி தொண்ணூற்றி மூணு வரை அனுராதபுரத்தில் இருந்து ஆட்சி புரிந்த கஜபாகு என்ற அரசனால் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டதென ராஜாவாலி என்ற சிங்கள நூல் கூறுகிறது. கஜபாகு ஆட்சி காலத்தில் சேர மன்னன் செங்குட்டவன் தனது தலைநகராகிய வஞ்சியில் இமயமலையில் இருந்து கொண்டு வந்த கல்லில் கண்ணகிக்கு சிலை செய்து கோயில் அமைத்து பெருவிழா எடுத்தான். கிபி நூற்றி எழுபத்தெட்டில் நடந்த அவ்விழாவிற்கு செங்குட்டவனின் அழைப்பை ஏற்று அவன் நண்பனாகிய கஜபாகு விழாவில் கலந்து கொண்டான். இவ்விழாவில் பாண்டிய மன்னன் வெற்றிவேற் செழியனும் சோழ அரசன் பெருநற்கிள்ளியும் கொங்கு தேச அரசன் இளங்கோ அடிகளும் மகத தேச மன்னரும் கலந்து கொண்டதாக துரை ஜெயநாதன் ஆதி திராவிடரும் அழிந்து போன சங்கங்களும் என்ற கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளார். விழாவில் கலந்த கஜபாகு கண்ணகியின் அற்புதங்களைக் கண்டு வியந்தான். கஜபாகு கண்ணகியை செங்குட்டவனைப் போல் நித்திய பூஜை செய்து வலம் வந்து தன் நாட்டில் எழுந்தருளி அருள் புரிய வேண்டும் என்று அவன் கேட்டு பிரார்த்தித்தான். அவன் விருப்பப்படியெல்லாம் நடக்குமென அசிரீரி கேட்டு கஜபாகு உள்ளம் நெகிழ்ந்து கண்ணகி மேல் கூடிய நம்பிக்கை கொண்டான். இலங்கையில் கண்ணகி வழிபாட்டினை பரப்ப தன் விருப்பத்தை செங்குட்டவனிடம் கஜபாகு தெரிவித்தான். செங்குட்டவன் சந்தன மரத்தால் செய்த கண்ணகி சிலையையும் ஒரு காற்சிலம்பையும் சந்தன மரப்பேழையில் வைத்து கஜபாகுவிடம் கையளித்தான். கஜபாகு கண்ணகி விக்கிரகத்துடன் இலங்கைக்கு திரும்பும்போது தன்னுடன் பன்னிரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பல்குடிமக்களையும் அழைத்துச் சென்றான். அவன் வந்திறங்கிய சிலையுடன் வந்திறங்கியது மத கலுக்கேயிலுள்ள சம்புகோள துறைமுகம். யானை மேல் சிலையை வைத்து பல யானைகள் பின்னே வர ஊர்வலமாய் பூநகரி ஊடாக தெற்கு இலங்கைக்கு எடுத்துச் சென்றான். ஊர்வலம் நின்ற இடமெல்லாம் கண்ணகி வழிபாடு தோன்றிற்று. இம்மன்னனால் யாழ்ப்பாணத்தில் முதலாவது கண்ணகி கோயில் ஸ்தம்பிக்கப்பட்ட இடம் அங்கனா கடவை எனப்படும் இடம். அங்கனா என்பது அம்மனை குறிக்கும். சிங்கள நாட்டில் பத்தினி தெய்யோ என கண்ணகி அம்மனை அழைக்க ஆரம்பித்தனர். நந்திக்கடல் வட்றப்பாலை அம்மன் கோவிலுக்கு அருகேயுள்ளது. முல்லைத்தீவில் உள்ள வட்றப்பாலை கண்ணகி அம்மன் கோயில் நந்திக்கடல் அருகே இருந்து வருகிறது. கஜபாகு அரசனால் இலங்கையில் ஸ்தம்பிக்கப்பட்ட பழமை வாய்ந்த பத்தாவது கண்ணகி அம்மாள் கோயில் என கருதப்படுகிறது. பலை என்பது தங்குமிடத்தை குறிக்கும். கண்ணகி அம்மாள் வந்தமர்ந்த பத்தாவது இடமாகிய பத்தாம்பாலை என்பது மருவி வற்றப்பாலையாயிற்று என்பது வரலாறு. முல்லைத்தீவு என்ற ஊர் வன்னி மாவட்டத்தின் தலைநகராகும். கண்டி யாழ்ப்பாண ஏ ஒன்பது பிரதான வீதியில் உள்ள மாங்குளத்தில் இருந்து கிழக்கே முல்லைத்தீவுக்கு முப்பது மைல் தூரமா ஏ முப்பத்தி நாலு என்ற பாதை ஒடிச்சுட்டான், முள்ளியவளை, தண்ணியூற்று ஆகிய கிராமங்களுக்கூடான முல்லைத்தீவுக்கு செல்கிறது. முல்லைத்தீவில் பிரதான வீதியான ஏ முப்பத்தி நாலில் இருந்து மூன்று மைல் தூரத்தில் நந்திக்கடல் என்ற வாவியுண்டு.
இவ்வாவியின் நீளம் எட்டு புள்ளி ஏழு மைல்களும் அகலம் மூன்று புள்ளி ஒன்று மைல்களாகும். இந்த வாவி கரையில் தமிழ் ஈழத்தில் இறுதிப் போர் நடந்தது. தனி ஈழத்துக்காக போராடிய தலைவர் துப்பாக்கிச் சூட்டினால் நந்தி கடலோரத்தில் மரணமடைந்தார். முன்பொரு காலத்தில் நந்தி கடலோரத்தில் ஆட்டிடையர் குல சிறுவர்கள் ஒரு முதுமை வாய்ந்த அம்மையார் ஒருத்தி மரத்தின் கீழ் இருப்பதை கண்டார்கள். தனக்கு தங்குவதற்கு இடமில்லை என அவ் அம்மையார் சிறுவர்களிடம் முறையிட்ட போது அவர்கள் மரத்திற்கருகே ஒரு குடிசை அமைத்து கொடுத்தது மட்டுமின்றி அம்மையாருக்கு உண்பதற்கு பொங்கலும் செய்து கொடுத்தார்கள். மாலை பொழுதானதும் குடிசைக்குள் விளக்கு எறிவதற்கு எண்ணெய் இல்லையே என்று மனம் வருந்தினார். அவர்கள் கவலைப்படுவதைக் கண்ட அம்மூதாட்டியார், என் பிள்ளைகளே, கடல் நீரை எடுத்து எண்ணெயாக பாவித்து திரி வைத்து விளக்கேற்றுங்கள் என்றார். இன்றும் கடல் நீரில் அம்மனுக்கு விளக்கு எறிவது வழக்கமாய் இருந்து வருகிறது. தனக்கு குடிசை அமைத்து விளக்கேற்றி கொடுத்த சிறுவர்களை பார்த்து தனது தலை கடிக்கிறது, பேன் பார்த்து விடும்படி கேட்டார். மூதாட்டியாரின் தலைமுடியை வகுத்த சிறுவர்கள் தலையெல்லாம் கண்களாயிருப்பதைக் கண்டு பயந்து அலற, நான் ஒரு வைகாசி திங்களன்று திரும்பவும் வருவேன் என கூறி மறைந்தார். சிறுவர்கள் நடந்ததை ஊர் சனங்களுக்கு எடுத்துச் சொன்னபோது அந்த அதிசயம் நடந்த குடிசை இருந்த இடத்தை சிறுவர்கள் அவர்களுக்கு காட்டினார்கள். அந்த குடில் இருந்த இடத்தில் ஏதோ அதிசயம் இருப்பதாக கருதி அவ்விடத்தில் கண்ணகி அம்மனுக்கு கோயில் கட்டி வைகாசி பௌர்ணமி தினத்தன்று பொங்கல் பொங்கி கடல் நீரில் விளக்கேற்றி வழிபடத் தொடங்கினார். ஆதிகாலத்தில் அம்மன் காட்சி கொடுத்த ஆடு மேய்க்கும் பரம்பரையைச் சேர்ந்தவர்களே கோவில் பூசை வழிபாட்டில் பிரதான பங்கு வகிக்கிறார்கள். வைகாசி பொங்கலுக்கு ஒரு கிழமைக்கு முன்பே கோயில் பூசாரி, பக்தர்கள், கோயில் நிர்வாகிகள் ஒரு பித்தளை குடத்தை மேலதாளத்தோடு சிலாவத்தை என்ற கடற்கரைக்கு எடுத்துச் சென்று கடல் நீரை குடத்தில் நிரப்புவார்கள். கடல் அலை பொங்கி வரும்போது குடத்தை சரித்து கடல் நீரை ஒரே தடவையில் மொண்டி அள்ளுவதும் வழமையாக இருந்து வருகிறது. குடத்தை நீரோடு முள்ளிய வலையில் உள்ள காத்த விநாயகர் ஆலயத்தில் வைப்பார்கள். வைகாசி பொங்கல் தினத்தன்று விநாயகர் கோவிலில் இருந்து கண்ணகி அம்மன் கோவிலுக்கு தண்ணீர் குடத்தை எடுத்துச் சென்று மூலஸ்தானத்தில் வீற்றிருக்கும் அம்மனுக்கு குடத்தில் உள்ள கடல் நீரில் விளக்கேற்றி வழிபடுவார்கள். பொங்கி நடுச்சாமம் பிராமணர்கள் மந்திரமோத கட்டாடி உடையார் என வழங்கப்படும் ஒருவர் பொங்கல் பானையை மடியில் வைத்து அதை சுற்றி மாவிலை கட்டி அடுப்பில் வைப்பார். உடையாருக்கு உரு வந்து அடியார்களுக்கு கொடுக்கும் அரிசியை ஒவ்வொரு திசையிலும் வானத்தை நோக்கி உயர வீசுவார். அவர் வீசும் அரிசி அம்மனின் தோழிகளை போய் அடையும் என்பது நம்பிக்கை. மேலே எரிந்த அரிசி மண்ணிலோ அல்லது பக்தர்கள் தலையிலோ விழுவதில்லை. இதுவும் அம்மனின் அற்புதங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. திருக்குறளில் அனிச்சமலர் மென்மையான மலராக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தலத்துக்கும் தல விருட்சம் என்று ஒன்றுண்டு. வட்றப்பாலை அம்மனின் மூலஸ்தானத்துக்கு அருகே அனிச்ச மரம் ஒன்றுண்டு. இந்த மரத்துக்கு ஒரு வரலாறு உண்டு.
போர்த்துகேயர் தம் மதத்தை தவிர வேறு மதங்களை மதிக்காதவர்கள். பல இந்து கோவில்களையும் புத்த விகாராக்களையும் இடித்துத் தள்ளியவர்கள் என்கிறது வரலாறு. போர்த்துகேயர் இலங்கையை ஆண்டபோது முல்லைத்தீவு பகுதியும் அவர்களது ஆட்சிக்கு கீழ் இருந்தது. ஒரு போர்த்துகேய அதிகாரி ஒவ்வொரு முறையும் கோவிலை குதிரையில் தாண்டி செல்லும் போது அம்மனை பரிகாசம் செய்வாராம். ஒரு நாள் கண்ணகி அம்மன் கோவில் அருகே வந்தபோது, எங்கே உங்கள் கடவுள் அதிசயங்கள் செய்வதாக கேள்விப்பட்டேன், அது உண்மையானால் எங்கே இப்போது செய்து காட்டட்டும் என்றார். அனிச்ச மரத்தின் கீழ் குதிரையில் அமர்ந்தபடியே அம்மனை அகங்காரத்தோடு தூற்றியவாறு உடனே திடீரென அனிச்ச மரம் குலுங்கத் தொடங்கியதாம். காற்று பயங்கரமாக வீசத் தொடங்கியது. மரத்தில் இருந்த அனிச்சம் காய்கள் அம்மனை பரிகாசம் செய்த அதிகாரி மேல் விழுந்தன. அனிச்சம் காய்களின் தாக்குதலுக்கு ஈடுகொடுக்க முடியாது அதிகாரி காயமடைந்து குதிரையிலிருந்து மூர்ச்சித்து கீழே விழுந்தானாம். அவன் அகங்காரம் அடங்கியது. அதன் பின் இன்று வரை அந்த அனிச்ச மரம் பூப்பதும் காய்ப்பதும் இல்லையாம். அதுவும் அம்மனின் அதிசயங்களில் ஒன்று. பத்தினி தெய்வமான கண்ணகி அம்மனின் காற்சிலம்புக்கு சின்னம்மை, பெரியம்மை, சின்னமுத்து, கூவக்கட்டு, குக்கல் போன்ற நோய்களை குணப்படுத்தும் அதிசயமான சக்தி உண்டு என்பது மக்களின் பொதுவான நம்பிக்கையாகும்.